நாளைய தினம் அனைத்து பெருமாள் கோயில்களிலும் சொர்க்கவாசல் திறப்புடன் வைகுண்ட ஏகாதசி மிக சிறப்பாக கொண்டாடப்படும். ஒரு சமயம் சிவபெருமான் பார்வதி தேவியிடம் அஸ்வமேத யாகம் செய்த பலனை தரும் சிறந்த விரதம் ஏகாதசி விரதம் என்று கூறியுள்ளார். இந்த வைகுண்ட ஏகாதசி நாளில் நாம் செய்ய வேண்டிய 5 விஷயங்களை பார்க்கலாம். நாளை அதிகாலையில் எழுந்து குளித்து பூஜை அறையை சுத்தம் செய்து பெருமாள் படத்திற்கு புதிதாக பூக்கள் வைக்க வேண்டும். துளசி மாலை சாத்துவது விசேஷம். ஏகாதசி நாளில் துளசியை பறிக்கக்கூடாது என்பதால் பூஜைக்கு தேவையான துளசியை இன்றே பறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். தீபம் ஏற்றி வைத்து பெருமாளை வணங்க வேண்டும். முடிந்தால் நாள் முழுவதும் விரதம் இருக்க வேண்டும். மாலையில் விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்க வேண்டும் அல்லது கேட்க வேண்டும். பெருமாள் சிலை இருந்தால் பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் செய்ய வேண்டும். இரவில் தூங்காமல் இருக்க வேண்டும். அந்த சமயத்தில் பகவத்கீதை படிக்கலாம், ஆழ்வார்களின் பாசுரங்களை படிக்கலாம். பெருமாள் கோயிலுக்கு சென்று பெருமாளை வணங்கி வரலாம். அடுத்த நாள் துவாதசி அன்று காலையில் குளித்து பெருமாளை வீட்டிலோ கோயில் சென்றோ வணங்கிய பிறகு உணவு சாப்பிட வேண்டும். சாப்பாட்டில் நெல்லிக்காய், சுண்டைக்காய், அகத்திக்கீரை சேர்க்க வேண்டும்.